Praise Lord, I am Jesus Christ. So today's verse is going to be Ephesians 4:29. Let no corrupt word proceed out of your mouth, but what is good for necessary edification, that it may impart grace to the hearers. So இந்த வேர்ஸ் வந்து காட் என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு எப்போவுமே வந்து நல்லதை சொல்லி தான் வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணமே தவிர வந்து நம்ம வந்து அவங்களுக்கு எப்போவுமே வந்து கெட்டது வந்து நம்ம வந்து நினைக்கவே வந்து கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே வந்து ஒருத்தவங்களை வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம் இல்லையா, நம்மளுக்கு ஏதாவது ஒரு சக்ஸஸ் வந்து கிடைக்க போனால் அந்த நேரத்தை பார்த்து நம்மளுக்கு வந்து அது கிடைக்கக்கூடாது அப்படின்ட்டு ஏதாவது வந்து பண்ணுவாங்க. இல்லை வந்து அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு வந்து இருக்கக்கூடாதுன்ட்டு வந்து அது இல்லாமல் வந்து பண்ணுவாங்க இல்லையா. ஆனால் கடவுளோட பிள்ளைங்களான நம்ம எப்பவுமே வந்து எப்படி இருக்கணும்னா வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக எப்பவுமே வந்து அவங்களுக்கு வந்து சந்தோஷத்தை மட்டும் தான் வந்து கொடுக்குமே தவிர வந்து ச்சே இவங்க பாரு எப்படி இருக்காங்க பாரு, கடவுள் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, ஆனால் எப்படி வந்து தப்பாக வந்து பிஹேவ் பண்ணுறாங்க பாரு அப்படின்ட்டு வந்து என்றைக்குமே வந்து மற்றவங்க வந்து நம்மளை பற்றி வந்து நினைக்கக்கூடாது. ஸோ இதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம எல்லாருக்குமே நல்லதை சொல்லி அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி கடவுளோட காஸ்பிள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணலாம். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வந்து பிளஸ்டாக வந்து இருப்போம். சரி, நம்ம ப்ரே பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்துக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வேர்ஸ் நீங்கள் வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா ஏசப்பா எங்களோட வாயிலேருந்து எந்த ஒரு தப்பான விஷயம் வந்து வராமல் இருக்கிறதுக்கு வந்து ஆசீர்வதிங்க ஏசப்பா. எல்லாருக்குமே நல்லதை சொல்லி அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து ஆசீர்வதிங்க ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.